என்ன காங்கையும் காளை?
காங்கேயங்கால ரெண்டு பல்லு.
ஆ, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு மாடு வாங்கியிருக்கான்.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
என்ன அவங்க 1.30 சொன்னாங்க
1.10க்கு வாங்கியிருக்கான்.
1,10,000
விலை.
1.30 விலை சொன்னாங்க.
1.10க்கு வாங்கியிருக்கோம். 20,000 குறைஞ்சிருக்கு.
20,000 ரூபா குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. மாடு அரியலூர் மாவட்டம் போகுது, குன்னத்துக்கு போகுது.
ஆ ஆ, காளை நல்லா இருக்குனால
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த எருது ரெண்டும் 1.35 சொன்னாங்க, 1.15க்கு வாங்கியிருக்கோம்.
1,15,000.
15,000க்கு.
அது பல்லு சேர்ந்துட்டாண்ணா வண்டிக்கு, பெரிய வண்டிக்கு.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. அது வண்டிக்குங்க, வண்டிக்கு. அது கோப்பான மாடு, ஒரு வயதுங்க. ஆமாம், இது கண்ணு மாடுங்க.
வந்தோடனே முடிச்சிட்டீங்களா?
வந்தோடனே முடிச்ச அப்புறம் என்ன செய்ய, மனதுக்கு பிடிச்சி வாங்கிட்டான்.
காளை நல்லா இருக்கணும்னா.
வாங்கிட்டான்.
ஆ சரி சரி சரி.
ஐயாவுக்கு குன்னத்துக்காருக்கு போகுது. அது பழனிக்கு பக்கத்தில் பாப்பனம் பிடிக்கும்.
உங்களுக்கு தான் காளையை பற்றி நல்லா தெரியும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பார்த்தாலும் வாங்குறான்.
ஆமாம் ஆமாம். வந்தோடனே டக்குன்னு அடிச்சிடுவாப்புல.
ஆமாம் ஆமாம்.
அது பெரிய வியாபாரம்.
அது ஏற்கனவே அங்கே ஒட்டகத்தில் பார்த்த மாடு தான்.
ஆ
ஒட்டகத்தில் பார்த்தா அந்த வியாபாரிட்டு சம்சாரம் பார்த்தோம்.
சரி. அது எந்த ஊருக்கு கொண்டு போறியா?
பழனி கொண்டு போகிறேனே, பழனி கொண்டு போகிறேன்.
ஆ, பழனி வாங்கியிருக்கிய.
பழனி வாங்கியிருக்கிறேன். ஆ, 1.40 சொன்னாங்க.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா? ஆ, 1,20,000.
1.20க்கு முடிச்சிட்டேன். 20,000க்கு வாங்கிக்கிறேன்.
பெரிய காளை வண்டி மாடாண்ணா?
ஆ, பெரிய காளை. வண்டி மாடு டயர் வண்டி ஓட்டக்கு வாங்கிட்டு போகிறேன்.
ஆ சரி சரி.
ஆ,
அதுக்கு ஏற்ற வண்டி.
அதுக்கு டயர் வண்டி, பெரிய வண்டி.
ஆ, வண்டி வச்சிருக்கிய.
வண்டி வச்சுக்கிறேன், வீட்டில் வச்சுக்கிறேன்.
ஆ,
பழனி பக்கம் பாப்பம்பட்டி.
வந்த உடனே டக்குன்னு முடிச்சிட்டீங்களா?
வந்தோடனே அந்த இறங்குனா வாங்கிட்டேண்ணா.
காலை பிடிச்சிருக்கு, சடான்னு முடிச்சிட்டீங்களா?
பிடிச்சி வாங்கிட்டேன்.
என்ன எத்தனை வருஷம் ஓட்டுவீங்கண்ணா?
ஏதோ போனால் ஒரு ஓட்டுறபடி ஓட்டு விற்றுருவேன்.
ஆ, திருப்பி திருப்பி கொண்டு வந்து விற்றுட்டு போயிரு.
ஆ, விற்றுருவேன். எல்லாம் அங்கேயே விற்றுருவேன்.
அங்கேயே ஒட்டன்சத்திரத்துலையா பழனிலையா?
அங்கேயே விற்றுருவேன். இல்லை, ஊரில் விற்றுருவேன். பழனியில் விற்றுருவேன்.
சரி சரி. காலை பெருசுனால யாரும் வாங்கிடுவாங்கண்ணா.
ஆமாம், நான் மாடு பெருசுங்கிட்டு பிடிக்கும் வாங்கிக்கிறாங்க.
ஆ சரி. இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தானே.
வண்டி மாடு. ஒரு காலை வச்சிருக்கிய?
ரெண்டு ஜோடிண்ணே.
ஜோடி. பல்லு எத்தனைண்ணா?
அது 6 பல்லு, இது 4 பல்லுங்க.
ஆ, காங்கேயம் காளை.
காங்கைங்க.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.20ங்க.
1,20,000. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
போனால் அடுத்த 10 ரூபா பாக்கி தரலாமா?
யார் சொல்கிறது 10 ரூபா?
நான் ஆறு சொல்லி வச்சுட்றேன்.
யார் சொல்கிறாரு?
இங்கே ஒரு ஆள் வச்சு, இங்கே ஒரு ஆள் நிற்கிது, இங்கே ஒரு ஆள் நிற்கிது.
சொல்லுங்கிறான்.
சொல்கிறேன் நான் ஐயர்கிட்ட சொல்ல சொல்லுவோம்.
ஒன்றும் பிரச்சனை, ஐயரே சொன்னாலும் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரு, ஓப்பனாக தான் 1.5 லட்சம் ரூபாய்க்கு காலை விற்காது. ஒரு கம்பு கோழி போடுறாங்க. ரொம்ப சார்.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
53. ஏ தம்பி,
ஒரு காலையை பிரித்து விற்றுட்டீங்களா?
ஆமாங்க.
53,000க்கு.
ஆமாங்க.
இன்றைக்கி ரேட்டு இல்லையாண்ணா?
ரேட்டு இல்லைங்க இன்னைக்கு.
ஆ சரி
ஒரு 1000 ரூபா அது எவ்வளோக்கும் கொடுத்தா.
சரிண்ணா.
அண்ணா அண்ணா மாடு மாடு என்ன ரேட்டுங்கண்ணா உனது? 1.5? சரி, ஓகே. வீடியோ எடுக்க வந்துட்டேன்.
காங்கேயம் மாடு.
காங்கேயம் மாடுண்ணா.
காங்கேயம் மாடு, ஆமாம்.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ
வீட்டு வேலைக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு.
எந்த ஊருண்ணா?
அறந்தாங்கி. அறந்தாங்கி பக்கம் முக்குடி.
அறந்தாங்கி. ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொன்னாங்க?
ஜோடி இது ரெண்டு 1.15 சொல்லி 1.5க்கு முடித்தோம்.
ஆ, 1,05,000.
1,05,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
மாடு பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
மாடு பிடிச்சதுனால அந்த வேலைக்கு நல்லா குறிக்கோள்னால வாங்கியிருக்கோம்.
ஆ, வேலைக்கு அம்சமாக இருக்கும்.
வேலைக்கு, ஆமாம் ஆமாம், வேலைக்கு வரோம்.
எல்லாம் பழகுனது.
ஆமாம், பழகுன மாடு, வீட்டிலேயே கிடந்த மாடு. வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணுமா கேட்கும்.
ஆ, அதனால் நம்ம சொல்கிற பேச்சு கேட்கும், பழகிரும்.
ஆமாம், பழகிரும்.
சரி சரி.
ஆ,
ரேட்டு லாபமாண்ணா உங்களுக்கு?
லாபம்னு சொல்ல முடியாது, வேலைக்காண்டி வாங்கியிருக்கோம்.
மாடு பிடிச்சிருக்கு, ரேட்டை பார்க்கல
மாடு பிடிச்சிருக்காண்டி வாங்கியிருக்கோம். ரேட்டை பார்த்தாக்கா ஒரு 5,000 ரூபா கூட இருக்க மாதிரி தான் இருக்கும்.
தெரியுது இன்றைக்கி நிலவரப்படி.
ஆ, இன்றைக்கி நிலவரம் அப்படி. ஆமாம், பிடிச்சதுனால தான் ஒரே பிடிச்சி வாங்கினது ஒரே அடியாக.
அதனால் மாடு பிடிச்சிருக்கு, திருப்பி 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 அலைய முடியாது.
ஆமாம், இப்போ நம்ம போயிட்டு ஊருக்கு அறந்தாங்கி போனாக்கா ஒரு 3,000 நான் 5,000 ஆயிரும்.
சரி சரி.
ஒன்று 10,000 எனக்கு போய் சேர்றதுக்கு.
ஓ சரி சரி.
ம்,
ஒரு 4 பேரோட வரணும், அலையணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, மாடு வாங்க வந்தீங்களாண்ணா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம்.
எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
கோரங்குறிச்சி.
துவரங்குறிச்சி. மாடு பார்த்தீங்களா?
பார்த்துட்டேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ரேட்டு எப்படி இருக்குண்ணா இன்னைக்கு?
இன்னைக்கு ரேட்லாம் பயங்கரமாக இருக்குண்ணே.
அப்படியா? அமையலையா ஒன்றும்?
ஒன்றும் அமையலைண்ணே,
ஆ சரி சரி. வந்த செலவு தானே?
செலவு தான்.
நமக்கு ஏற்ற மாதிரி அமையல.
அமையலை.
அமையல இல்லை.
நல்லா தள்ளி வைக்க 10,000 8,000 தள்ளி
நீங்கள் பக்கத்தில் அடிக்கடி வந்துடுவியா?
ஆமாம்,
ஆ
10,000 8,000 அன்னைக்கு தள்ளிட்டேன்.
தள்ளி நட்டண்ணே.
நட்டந்தே அன்னைக்கு. ஆனால் போன வாரம் பரவாயில்ல, இந்த வாரம் ரொம்ப தள்ளி.
ஆ ஆ சரி.
தள்ளி.
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடுண்ணே. ஆ, 6 புல்லு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா? ஆ, காங்கேயம் காளை.
காங்கியம்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
2.5 லட்ச ரூபா சொல்லுது.
2.5 லட்சம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
2.40 ரூபா கொடுத்துருவோம்.
2,40,000.
ஆமாம், வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
துறையூர்.
துறையூர்.
ஆ,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
புளிய 97 87 71 84
ஆ ம் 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 இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ இல்லை, மாடு இல்லை, இந்த மட்டும் தான்
வேறு வச்சிருக்கியா? இது ஒன்று தான் வாங்கி ரொட்டேஷனில் விட்டுக்கிட்டு இருப்பியா? அப்படி தானே?
ரொட்டேஷன் ஓடுது. ஆமாம்,
இந்த நேரம் இது வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆ சரி.
எதையும் கொண்டு போகிறதில்ல இங்கே.
1.20 சொல்கிறாரு.
எவ்வளோண்ணா?
1.20.
ஆ காளை பெரிய காளையாக இருக்குல்லண்ணா.
1.10 கேட்டாச்சு. பெரிய மாடு 1.10 கேட்டாச்சுங்கிறாரு.
ஆ எவ்வளோ கேட்டிருக்கீங்க?
1.10 கேட்குதான்.
ஆ
1.20 முடிவு சொல்கிறாரு.
சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 8 பல்லு, கடை முளைச்சிருச்சு.
கடன் முடிஞ்சு
வண்டி மாடு.
வண்டி மாடு.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர்
இப்போ சுப்பண்ணே
97 88 49 31 45.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா ஃபைனலாக?
எப்படி இது என்ன 1 லட்சம் போதா தரகு?
நம்ம அண்ணன்
ஆ
என்னண்ணே கொடுங்கண்ணே, விடுங்க தட்டையை போட்டு போட்டு. இங்கே வாடா மணி, ஒரு வியாபாரத்தை பண்ண வீடியோவில்.
கேவலம்டா. இதை தட்டைக்கு வித்தா அது எவ்வளோக்கு விற்கும்?
ஆ விடுங்க.
இது தட்டைக்கு பெரிய கலையா உங்களுக்கு தான், நம்ம தம்பிக்கு தான்டா கொடுக்க முதல்ல போகுது.
சுப்பனே, யாருக்கு அடுத்த ஆளுக்கா கொடுக்குற? விடுனே.
எப்படி அவங்க தாயை வலுவு கேட்காங்க, நீங்க தாயை தட்டைக்கு எப்படி கோளாறு
அட விடுங்கண்ணே போட்டேன். சரி ஒரு காலே விடுங்கண்ணே, தட்டையை போட்டு.
இல்லடா.
அட விடுண்ணே
ஒத்த வேணா ரெண்டையும் செட்டா ஊத்தணும்டா.
அண்ணே, விடுங்கண்ணே போட்டேன்.
மச்சி விடு குச்சி விடு ஆயிப்போம், மச்சி வீடு குச்சி விடு ஆயிப்போம்.
போடு போடு. ஸோ அவனுக்குள்ள கொடு.
நைனா நான் பாட்டியா வருஷம் ரொம்ப நாளா.
சரி விடுங்க, சரி இதை விடுங்க, இதை விடுங்க, இதை விடுங்க, நான் சொல்கிறேன் விடுங்க, சொல்கிறேன் விடுங்கண்ணே, விடுண்ணே, கைத்த விடுண்ணே, கைத்த விடுங்கண்ணே.
சொல்லு சொல்லு சொல்லு. விட்டாச்சு.
இதில் கொண்டே கட்டுறா, தாயம் தட்டை தான் கொண்டே கட்டுறா. டேய்
கொண்டுகிட்டா ஓட போறேன், சும்மா இருனே.
விடுங்கண்ணே போட்டேன்.
இல்லடா ரொம்ப நட்டம் வரும்.
ஆ ரொம்ப நட்டம் வருமா? சரி விட்டுரு, அண்ணன்ட்ட மல்லு கட்டக்கூடாது. ஒரு காலை விடுண்ணே, தட்டை போட்டு போட்டோம்.
எதுக்குடா கேவலம் ஒரு
காத்திருந்த முண்டாட்டி நேற்று வந்துக்கிட்டு.
தம்பி தானா? ஏய் என்னடா வாகனம் இல்ல, நான் வித்தது வேற.
அண்ணா இந்த ஒரு காலை விடுங்கண்ணே, அண்ணா இந்த ஒரு காலை, தேவா அண்ணா இந்த ஒரு காலை விடுங்கண்ணே, ஓட்டி பாப்போம்.
அதான்ப்பா நீ சும்மா மாடு வேண்டாம் கொடுக்காண்டாப்பா. நீ சும்மா வேணாம் வேணாம். ஏய் நீ வீராசாமினா, நீ தேவலா சொல்லி. ஏ மாடு கொடுக்கலையா?
இந்த ஒரு காலை விடுங்க, ஓட்டி பாக்க.
சரி தாயத்தான் நீங்க சவடத்தானே கழிச்சு உண்ணிய. சரி சவட கழிச்சு உண்ணிய. சரி போட்டுருங்க. அந்த ஆசை வேண்டாம்.
வண்டிக்காரங்க சொல்ல தாங்க முடியாதுடா.
அண்ணா இது பல்லு எத்தனை?
எது இது பல்லு கடை முளைச்சிட்டு வண்டி மாடு.
ஆ, வண்டி மாடு. எவ்வளோண்ணா சொல்றியா ஜோடி?
நாங்கள் விலைலாம் ரொம்ப சொன்னோம், யாரும் கேட்கல. 1.20 சொன்னோம்,
அவர் எவ்வளோ கேட்டார்ண்ணா?
அவர் 90 கேட்காரு.
ஓ, கொடுக்கல, கட்டுப்படி ஆகலை.
கட்டுப்படியாக
எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
எதையாவது 90 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
சரி சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 49 35 97 88 49 31 45.
திருநெல்வேலிலேருந்து கொண்டு வரீங்களா?
ஆமாம், கேட்டோம்.
கட்டுப்படி ஆகுமாண்ணா?
இங்கே நாங்கள் திருப்பி மாடு வாங்குவோம்.
ஓ, அதனால வண்டி வாடகை.
ஆமாம், என்னத்தையா போய்க்கிறதா, மாட்டுக்கு 1000 ரூபா கிடைச்சா போதும்.
மாடு வாங்குறத விற்கிற பிறகு இப்போ இது வாங்கியிருக்கோம்.
ஓ
அப்படித்தான்.
இது வாங்கியிருக்கோம். அப்புறம் வண்டி வாடகை இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குது.
இப்போ இந்தங்க ரெண்டு கன்றுக்குட்டி வாங்கினா வந்துடும்.
ஆ,
விடுங்க சுப்பனே, போட்டு
அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆ
அதெல்லாம் பார்க்கக்கூடாதா?
இல்லைங்க, வந்து வண்டியோட எப்படியும் 3000 மேலே கேட்குறாங்க.
ஆ ஆ
என்ன இப்போ இது அளவுக்கு வந்து எல்லாம் 1.25 1.27. வீட்டில் அங்கேருந்து ஃபோன் பண்ணி வேணானே வேணான்னு என்ன பண்ணுறதுங்க?
ஏ விடுண்ணே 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 விடுண்ணே.
இல்லைண்ணே, ரொம்ப முக்கப்படாது.
மாட்டை வந்து
நான் ஆள் வேணும்னு தான் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், விடு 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 விடு
மேலே தட்டையை சொல்லிட்டா அப்ப மாடு இல்லை அவனுக்கு.
விடுங்க விடுண்ணே.
சொல்லிருங்க,
சுப்பண்ணா ஆட்டாதானே
தவடை குறைச்சு
ஐயா, அதுக்கு வேணாம்.
போ. மேலே விடு.
பிடிக்காதீங்க,
இல்லை, 15,000 தள்ளி வைக்க முடியாது.
நீ பிடிக்காத, நீ பிடிக்காதப்பா, பிடிக்காதப்பா,
பிடிக்காதீங்க, பிடிக்க கூடாது, விடுங்க.
15,000 தள்ளி வைக்க முடியாது.
நீ பிடிக்காதண்ணே பிடிக்காதண்ணே
15,000
ஏனே அப்படி சொல்லாதீங்கனே,
பிடிக்காதண்ணே.
15 எனக்குலாம்
ஏன்னா 2000
அப்படி
போகுது.
சம்பாரிச்சுக்கலாம்.
சொல்லக்கூடாது. 2 ரூபா சம்பாதிச்சுக்கலாம், நாளைக்கு ஆள் வேணாமா?
ஏன்னா 2000 சம்பாரிச்சுக்கலாம். விடு, ஆள் வேணும். ஒத்தனாக்கள் பிடிச்சா பிடிச்சி போ.
என்ன பேசுறீங்க நீங்க?
அதாவது இதான் வேறு.
2000 3000னா பேச்சே இல்லை.
இப்ப என்ன குறைச்சிட்டா? விடுங்க, விடுங்கனே.
2000 3000த்துக்கு பேச்சே இல்லைண்ணே.
ஏனே விடுங்கனே.
இருண்ணே, 2000 3000த்துக்கு பேச்சே இல்லை.
என்ன ரச்சமீனே, இப்ப என்ன பிரச்சனை?
2000 கழிச்சு கேட்காங்கப்பா 1 லட்சத்துல. என்ன ஓப்பன சொல்ல வேண்டியானே?
என்ன பிரச்சனை?
ஆ விட்டாச்சு. ஏ, இது எதுக்கு?
ஏய்,
அதுக்கு தான் அவங்க வச்சுக்கிடுவாங்களே.
அவர் ஓடிக்கிருக்காரு, அதுக்கு நாங்க வச்சுக்கிற மாட்டோம்.
ஆ,
நெய் தன்னால
கீழே சொல்லப்படாது, மேலே தான் சொல்லுங்கிறேன்.
அதெல்லாம் இல்ல,
முதல் போயிருமுனே, ரொம்ப நஷ்டம் வரும்.
2 ரூபா கீழே தான். இந்த கெட்டப்பா.
எப்படி கீழேயா?
ஏய் வானே போனே, விடுங்கனே.
இல்லைண்ணே இல்லைண்ணே, நீங்க கீழே பார்த்தே வரப்படாதுண்ணே. ஒரு அளவு வேணும்ண்ணே. ஒரு ஊசி தங்கம்னு கண்ணில் குத்த முடியாதுண்ணே. ஏன்னா இந்த மாடு இல்லையாண்ணே, வெட்டுக்கு விட்டா கையை மேலே தட்டிக்கு போயிருமுண்ணே.
அத போய் இதை போய் வெட்டுக்கு விற்கலாமா?
அதனாலதான் வச்சிருக்கேன், அதனாலதான் வச்சிருக்கேன்.
இல்ல வெட்டுக்கு போய் இதை விற்கலாமா? என்ன பேசுறீங்க?
இல்ல, அதனாலதான் மாடு வச்சிருக்கேன்.
அவன் ஒரு தியாகராஜ் பையன், விடுங்க.
போட்டோம் போட்டோம் போட்டோம், இருக்கட்டும் போட்டோம். இந்த மாடு விற்கிறதுக்கு அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை. நான் போனா போறாருண்ணே.
அப்படியா இல்லை, நம்ம தெரியாதா?
ஆ, போனா போறாரு, அதுக்கு என்ன செய்வ? விற்கலன்னா நான் அழிய போகுதுண்ணே.
வாங்கிட்டியா? சரி.
வேணாம் வேணாம். ஏ சிரிப்பா ஆத்தாடி. அப்ப கேவலமா வச்சு அவரு கேட்ட வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க இருங்க. அந்த ஆளு கேட்டுட்டு உங்களுக்கு குறைச்சு கொடுத்தா பரவாயில்ல. அவருக்கு கூட இல்லை, அவங்களும் வலுவ சொல்ல அவன் வாட்சி சொல்லிட்டானே. நான்லாம் விட மாட்டேன், விட போறேன். நீங்க சொல்லிடணும். இல்ல முதல் கூட மொத்தம் மாட்டுக்காட்ட விட்டு விட்டா 12,000 மிச்சம். ஆமா, முதல் கூட, முதல் கூட 1.10க்கு வாங்குனதுண்ணே. 1.10க்கு வாங்குனது எவ்வளவு? 15,000 தள்ளி விற்கிது. 10,000 வேணாம் வேணாம் வேணாம், இல்லை வேணாம் வேணாமண்ணே. என் மேல 5க்கு ஆகுமா? ராஜேந்திரன் அப்பவே சொல்லிட்டான் 5,000. 1 லட்சத்தை சொல்ல போறியா? வேணாமண்ணே. முதல் பயிரும், முதல் பயிரும். இல்லைன்னு நேரம் வச்சிருக்க மாட்டேன். அப்பயே கொடுத்துருப்பேன். அவர் முத்துராய் கேட்ட அப்பயே கொடுத்துருப்பேன். 1,15,000க்கு அட்வான்ஸ் கொடுத்த மாட்டேன். நான் குறைச்சி வைங்க அண்ணன்.
ஏனே கட்டி விடுனே.
எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு மாடு, எனக்கு இருக்கு, எனக்கு மாடு இருக்கு.
மாடு என்ன செய்ய போற? மாடு விற்கத்தானே கொண்டு வந்திருக்க? வேலை இல்ல.
நான் போயிடுவேன். சொல்லிருங்க, சொல்லிடணும்.
டேய் வானே,
வேண்டானே போங்க போட்டுறேன்.
கேட்டுங்க கேட்டுங்க.
ஆக்கிரம் வாயில விட்டு ரைட். ஒரு மனுஷனை கொஞ்சம் மதிக்கணும்.
எவ்வளோக்கு முடிஞ்சு?
1 லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சுனே.
1 லட்சம் ரூபா.
1 லட்ச ரூபாய்க்கு.
அது எவ்வளோ போகக்கூடிய மாட்டுண்ணா?
1.15 வரைக்கும் மாடு விற்கும்.
விற்கலாம்.
ஆமாம், இன்னைக்கு விற்கலை. இன்னைக்கு அவ்வளோதான்.
இன்னும் விலை இல்லை, விலை இல்லைன்னா
ஏன்னே விலை இல்லை, விலை இல்லை.
அவருக்கு எவ்வளோ கையை பிடிக்குன்னா
அவருக்கு 1.10க்கு வாங்கினேங்கிறாரு. அதனால 10,000 ரூபா போச்சு.
போச்சு.
ஆமாம், மாடு 1.15க்கு வாங்க வேண்டிய மாடு.
சரி,
மாடு இன்னைக்கு விலைவாசி கொஞ்சம் கம்மி தான்.
இன்னும் இழுப்பு இல்லை,
ஆமாம், விவசாயம் பண்ணுறதுக்கு யாருக்கும் நாட்டம் இல்லை.
அதான் பிரச்சனை.
அதனால தான் அந்த மாடு நாளுக்கு நாளாக விலை குறைஞ்சிட்டே வருது. அதுக்கு மேலே விட்டாக்க வெட்டுக்கு தான் வாங்குவாங்க.
சரி சரி,
வெட்டு கொடுக்க வேணாம்னு தான் இங்கே விற்றுட்டு போகிறாரு.
அவர் வெட்டு கொடுக்கவே மாட்டார்.
வெட்டு கொடுக்க மாட்டார். வேணாம் இல்லைன்னா மேலே பாளையம் கொண்டு விற்பார்.
ஆமாம்
இங்கிட்ட ஏற்றி அங்கிட்ட ஏற்றி வண்டி வாடகை வரும்.
ஆமாம்,
அதுக்கு குறைச்சி கொடுத்துட்டு போவோம்னு குறைச்சி கொடுக்குறாரு. காலையில் பசு மாடு வாங்கிடுவார்.
சரி, ஆமாம்.
சரி.